எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தொடரில் வந்து இது பன்னெண்டாவது மாதம், அதாவது நம்ம டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு நூறு கோடி செல்வம் சேர்க்கும் திட்டம் அப்படிங்கிறதுல அதில் என்னெல்லாம் நம்ம வந்து என்னெல்லாம் சேலஞ்சஸ் நான் வந்து எதிர்கொள்கிறேன், அதை எப்படிலாம் நம்ம வந்து கொண்டு போக போகிறேன், கடைசியாக நம்ம வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து எனக்கு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னோடய ஃப்யூச்சருக்காக. இதில் ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ப உதவியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவும் ஒரு காரணம் தான். இப்போ மொதல் எடுத்தோடனே ஒரு ஏழு கட்டங்களாக நம்மளை பிரிக்கலாம். நம்ம வாழ்க்கையில் நம்ம என் பணம் செல்வங்கள் எப்படி இருக்கோ, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கோ அதை பொறுத்து அதைத்தான் அங்கே வந்து ஏழு இதாக இருக்குது. அதில் நம்ம இன்னமும் வந்து போன காணொலியில் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு சர்வைவல் மற்றும் ஸ்ட்ரகிளுக்கு இடையில தான் இருக்கிறோம். அது என்னென்னா உயிர் பிழைத்தல் வாழ்நிலை, போராட்டம் கடின நிலை. அது ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் இஎம்ஐங்கிறது ஒன்று போய்கிட்டு இருக்குது. மற்றபடி ஓரளவு இப்போ பரவாயில்ல. ஆனால் அந்த இது எப்போ முடியுதோ அதுக்கப்புறம் நம்ம எமர்ஜென்சி ஃபண்டு எல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்து ஸ்டெபிலிட்டி, அதாவது நிலைத்தன்மை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து நம்ம போவோம். அதுக்காக அது வந்து இன்னமும் இருக்குது. அந்த இஎம்ஐ முடிகிற வரைக்கும் நான் வந்து அதை கடந்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாது. அப்புறம் இது வந்து என்னோடய பிளான், ஒரு திட்டம், நீண்ட கால திட்டம்னு சொல்லலாம். கொடுத்த பணங்கள் யார்ட்டையும் கொடுத்துருந்தோம்னா எல்லாத்தையும் வாங்குறது, short term long long term loan எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பணத்தை சேர்த்து வைக்கிறது, பேசிவ் இன்கம் ரெடி பண்ணி வேலையை விட்டுட்டு அடுத்தது அதை வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது. அதுதான் வந்து திட்டம். அது வந்து ஒரு சுருக்கமாக போட்டிருக்கேன் அதில். இது பன்னெண்டாம் மாதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ இது காணொலி. இதில் வந்து இந்த கடைசி ப ஒரு வருஷத்தில் என்னெல்லாம் வந்து ரிட்டர்ன் வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லா எல்லா விஷயங்களும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை அடுத்த கட்டத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்து அதை எப்படி மேற்படுத்துறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பா தொடர்ந்து நம்ம செய்யணும். இது வந்து கீழே இருக்க பா பா கட்டங்கட்டமாக இருக்கிறது வந்து நம்ம எவ்வளோ பணம் உண்மையிலேயே போட்டிருக்கோம் அப்படிங்கிறது. இந்த லைன் மாதிரி போகிறது, இந்த கோடு போகிறது வந்து எவ்வளோ திட்டமிட்ட அமௌண்ட்டு, திட்டமிட்ட அமௌண்ட் வந்து பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி நாலு நூற்றி அறுபத்தி ஒன்று வந்திருக்கணும். அப்புறம் நம்ம பணம் போட்டிருக்கிறது வந்து பதினாறு பத்தொம்போது போட்டிருக்கோம் அப்படிங்கிறப்ப நம்ம கூட போட்டிருக்கோம். இதுவும் அதே விஷயங்கள் தான். ஆனால் ஒரு ல கோடு ரெண்டுமே கோடாக இருக்கும். ஒரு கட்டத்தில் நம்ம கீழே இறங்கணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் நம்ம வந்து திட்டமிட்டபடி பணம் வந்து கரெக்டாக போடலை. அதுக்கப்புறம் இப்போ வந்து டிசம்பரில் வந்து நம்ம வந்து திருப்பியும் வந்து அந்த இதுக்கு பழையபடி கொண்டு வந்திருக்கோம். அதோட இதுதான் வந்து இங்கேயும் இருக்குது, எவ்வளோ வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பழையபடி நம்ம வந்து திருப்பி லீடுக்கு வந்துட்டோம். ஒரு கடைசி மூணு மாதம் ரொம்ப இதில் இருந்தோம். அதுக்காக இது வந்து வருடாந்திர திட்டம். இதை வந்து நம்ம பிறகு பார்த்துக்கலாம். நம்ம மாதாந்தத்துக்கு போயிடலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முதல் இலக்கு முதல் இலக்காகிய பத்து லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிறது வந்து அடைஞ்சிருக்கோம். அதுக்கு அடுத்த இலக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மாதங்கள் நிறைய மாதம் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து இருபத் ஐம்பது ஐம்பது லட்சங்கிறது வந்து அடுத்த ரெண்டாவது இலக்கு. அது இன்னும் கொஞ்சம் வருஷமே கிடக்குது. நம்ம இப்போ வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கிறோம். அதனால தான் இந்த இதை வந்து பொம்மையை இங்கே வச்சுக்கிறேன். இந்த வருஷத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். இது வந்து என்ன உண்மையிலே வந்துச்சு டிஃப்ரென்ஸு இதெல்லாம் வந்து நம்ம அங்கே முன்னாடி பார்த்தது தான் அதே மாதிரி இருக்கும். ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை. இதில் நம்ம வந்து எப்போதும் போடக்கூடிய அமௌண்ட்டே வந்து எப்போதும் வந்துக்கிட்டு இருக்கும். அது போக இந்த தடவை ஸ்டாக்கில் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கோம்.
அது ஒரு ரிஸ்க்கான ஒரு இதுதான் எடுத்து பண்ணிட்டு வரோம். மீடியா ஸ்டாக்கில் போட்டுட்ருக்கிறேன். அது கை கொடுக்குமா இல்லையாங்கிறத நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு தான் பார்க்க முடியும். ஆனால் இது ஆரம்ப கட்ட நாளில் போடுறேன். அதே இதை வந்து யாரும் வந்து பண்ண வேண்டாம். அது ஏற்கனவே ரொம்ப கீழே போ அடி வாங்கி இருக்கக்கூடிய ஸ்டாக்கு. அது மேலேயும் திரும்பலாம், திரும்பவும் போகலாம். ஏன்னா அதுக்கு ஃப்யூச்சர் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஆனால் நல்ல பிஏ ரேஷியோ இருக்கிறனால நான் வாங்கி வச்சுருக்கிறேன். அது என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் வீடியோவோட முக்கியமான விஷயங்கள். என்னென்ன விஷயத்தில் நம்ம வந்து பணம் வந்து தனித்தனியாக போட்டுக்கிறோம். மாதம் மாதம் என்னால் வந்து இதை கணக்கு பண்ண முடியாது. அதுக்காக தான் வந்து வருஷம் முடிவில் வந்து பண்ணியிருக்கிறேன். இது எவ்வளோ பணங்கள் போட்டுக்கிறேன். இது யூடியூப் சீரிஸ்க்காக போடக்கூடியது. இது ட்ரீம் ஹோம்னு சொல்லி ஒரு ஒரு தடவை வந்து ஒரு முப்பத்தி எட்டாயிரத்தி சொச்சம் வந்து நம்ம வந்து அதில் போட்டிருந்தோம். ஆனால் அது வந்து தொடர்ந்து நான் வந்து அது பணம் போடலை. ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சமாவது போடணும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருந்தேன். ஆனால் அது போடலை. அது வந்து அப்படியே இருக்குது. அப்புறம் அதில் கிடச்ச ரிட்டர்ன் எல்லாமே இல்லை வெளியில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு வருஷம் முன்னாடி போட்டிருந்தேன், நூற்றி ஐம்பத்தாறு சதவீதம் வந்து ஏறி இருக்குது. தங்கத்தில் அப்போ ஒரு வெறும் ஐயாயிரம் ஐயாயிரம் போட்டிருந்தது, அது அறுபத்தி நாலு சதவீதம் ஏறி இருக்குது. இதில் மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வந்து நம்ம யூடியூப் சீரீஸ்க்காக போட்டது. மொத்தம் பன்னெண்டு மாதம், அது வந்து பதிமூணு மாதமும் வந்து கனெக்ட் பண்ணுவோம். ஏன்னா டிசம்பர்லேருந்து கனெக்ட் பண்ணோம். அதனால் பதிமூணு மாதத்துக்கான ஒரு வீடியோ தான் இது சொல்லலாம். அதுக்கப்புறம் இது இன்வெஸ்ட்மெண்ட் மீடியா ஸ்டாக்கு. இதில் தான் வந்து நமக்கு வந்து ரொம்ப டவுனில் இருக்குது. பத்து சதவீதம் வந்து இருக்குது. நம்ம வந்து போட்டுகிட்டே இருக்கிறோம். கடைசி ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து நம்ம அதிகமான பணம் வந்து போட்டுக்கிறோம். அதனால தான் மைனஸ் பத்து, இல்லைன்னா இன்னும் இது கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். இது வந்து இதுக்கப்புறம் வந்து திரும்புமா இல்லையா அப்படிங்கிறத வந்து வரக்கூடிய நாட்களில் தான் பார்க்க முடியும். இது வந்து தொடர்ந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் நான் எடுத்தேன்காண்டி யாரும் எடுக்க வேண்டாம். இது வந்து நான் ஓன் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் ஸ்விங் ட்ரேடிங் அப்படிங்கிறது டிசிஎஸில் கொஞ்சம் பணம் போட்டு அதில் எடுத்தேன், அதில் அமௌண்ட்டு. அப்புறம் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் கொஞ்சம் நிறைய வச்சுருந்தேன். கடைசி நேரத்தில் கொஞ்சம் லாஸ் பண்ணிட்டேன். அதனால் அது ஒன்று அறுபத்தி ரெண்டு இருக்குது. க்ரூட் ஆயிலில் கொஞ்சம் லாஸ் பண்ணேன், அதுவும் இருக்குது. அதுவும் வந்து வச்சிருந்துக்கலாம், ஹோல்ட் பண்ணலாம். ஆனால் ஏற்கனவே கொஞ்சம் லாஸ் ஆனதுனால சரி வேண்டாம்னு கட் பண்ணி முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அன்பிரடிக்டபுளாக இருந்து கொஞ்சம் லாஸ் ஆச்சு. ப்ராஃபிட்டும் பார்த்தேன், லாஸும் பார்த்துருக்கேன். அப்புறம் டாட்டா இதோட இதில் வந்து கரெக்டான ஒரு இது வந்து நம்மளால் கனெக்ட் பண்ண முடியாது எவ்வளோன்ட்டு சொல்லி. ஏன்னா இது வந்து இந்த பாலிசினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனால் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் ஏழு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி நானே ஒரு பர்சன்டேஜ் போட்டு குறைவான சதவீதம் போட்டு அதை வந்து ரிட்டர்னாக போட்டு வச்சுக்கிறேன். அப்புறம் பிஎஃப்பும் அப்படி தான், அதை கரெக்டாக வந்து கனெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வட்டி வந்து அவங்க அரசாங்கம் வந்து இன்னும் ஆட் பண்ணவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதேமாதிரி பழசு தான் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சோ எட்டு புள்ளி ஒன்றோ வந்து அவங்க வந்து வருஷத்துக்கு கொடுப்பாங்க. நான் ஒரு எட்டு அப்படிங்கிற ஒரு சதவீதத்தில் வந்து அதை கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே போட்டு அதோட கூட்டல் போட்டு அதில் நம்ம வந்து எவ்வளோ சதவீதம் வந்து ரிட்டர்ன் வந்திருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா எட்டு புள்ளி நாலுங்கிறது ஒரு வருஷத்தோட முழுமையான ஒரு இது, புரியுதுங்களா? ஏன்னா இதில் வந்து இது கரெக்டாக இது ஒரு வருஷத்துக்கான ரிட்டர்ன் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா டிசம்பர் மாதத்தில் மட்டுமே ஒரு நாலு லட்சம் கிட்ட போட்டிருப்போம். அப்படிங்கிறப்போ அதுவும் அதுக்கு வந்து நம்ம ஒரு மாதம் கூட நம்ம வந்து முடியலை. ஆனால் மொதல் மாதம் போட்டதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கும். அதனால் இது வந்து எட்டு புள்ளி நாலுங்கிறது மொத்த வருஷம் கிடையாது, இது வந்து குமுலேட்டிவ் அப்படிங்கிற மாதிரி. இல்லை expected six point two seven அப்படின்னு போட்டிருக்கேன். இது எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இதில் மந்த்லி பிளானில் போய் நான் வந்து பண்ணும்போது என்னென்னா, இது பதினஞ்சு லட்சம் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கான நம்ம வந்து கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடியது. ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னு போட்டிருக்குங்களா? இது வந்து இது எல்லாத்தையும் கூட்டு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மாதத்துக்கு பதினஞ்சு லட்சம் அப்படிங்கிறது வரும். இப்போ இந்த பதினஞ்சு பன்னெண்டு மாதத்தில் மொத்தம் ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்துச்சு அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிறத இதில் வந்து அந்த டேபிள் வந்து சொல்லுது. இதை நம்ம எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா ஒரு தொண்ணூற்றி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்று வருது. இதை தான் அங்கே போட்டிருக்கேன். இந்த ரெண்டையும் டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு ஆறு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம் வரும். அதனால தான் சொல்லுதேன், இது வந்து ஒரு வருஷத்துக்கானது கிடையாது, இது வந்து குமுலேட்டிவ் மாரி. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தொண்ணூற்றி நாலை தாண்டி இருக்கணும். அதை வந்து நம்ம வந்து அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். தொண்ணூற்றி நாலு ஒன்று புள்ளி நாலுக்கு மேலேயே நம்ம இருக்கிறோம், புரியுங்களா? அதனால் ஆறு புள்ளி இருபத்தி ஏழு இருந்திருக்கணும், எட்டு புள்ளி நாலு இருக்குது. சரி, பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். ஓரளவு நம்ம நெருங்கிட்டோம். அதனால் பிளான் படி போய்கிட்டு இருக்கிறோம். அதே சமயம் இன்வெஸ்டட் அமௌண்ட்டும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ முதலீடு பண்ணணும்னு நினச்சோமோ அதோட அதிகமாக நம்ம வந்து டிசம்பரில் வந்து பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் இது வந்து மீடியா ஸ்டாக்ஸ் வந்து இது என்னென்னா, மீடியா ஸ்டாக்ஸில் வந்து சொன்னோம்ல ஒரு எண்பது கிட்ட வந்து இன்னும் மைனஸில் இருக்குது, பத்து சதவீதம். அதில் தான் வந்து அதிகப்படியான பணம் இருக்குது. ஒருவேளை அந்த மீடியாவை சேர்க்காம நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா எத்தனை சதவீதம் வருதுன்னு ஒரு சும்மா நானாக ஒன்று போட்டு பார்த்தேன். ஏன் அப்படின்னா எல்லா ஸ்டாக்குமே வந்து இந்த நேரத்துக்கு மேலே ஏறிக்கிட்டு இருந்துச்சு. அந்நேரத்தில் வந்து நம்ம இதை போட்டு இது பண்ணியிருக்கிறோம். ஒருவேளை வேறு ஸ்டாக்கில் போட்டு அது ஏறவே இல்லைனாலும் சரி, அது இல்லாமல் இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் வந்து சும்மா கணக்கு பண்ணி பார்த்தேன். ஆனால் உண்மையானது வந்து எட்டு புள்ளி நாலு தான். ஏன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணது இன்வெஸ்ட் பண்ணது தான். அதை வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாது, ஒரு கணக்குக்காக வச்சுக்கிறேன். அப்புறம் இந்த சைட்லலாம் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா இதோட ஸ்க்ரீன்ஷாட்டு. இது வந்து எனக்கு காமிக்கிறதுக்காகன்னு மட்டும் இல்லை, இந்த வீடியோக்காக மட்டும் கிடையாது, இது எனக்கும் பின்னாடி வந்து என்னைக்காவது பயன்படும். ஏன்னா அடுத்த இதேமாரி மொத்தமாக ஒரு வருடத்துக்கானது வந்து எப்போ நான் கனெக்ட் பண்ணுவேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவில் தான் பண்ணுவேன். அதுக்காக ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் வந்து இங்கே நான் சைடில் பயஞ்சிக்கிறேன். இது என்னென்னா ஆப்ஷன்ஸு, இது இது வந்து ஈக்விட்டின்னு நினைக்கிறேன், ஈக்விட்டி, அதுக்கு அடுத்தால கமோடிட்டி, அப்புறம் இது ஹோல்டிங்ஸ் எவ்வளோ வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல இதில் வந்து ஸ்மால் கேஸு, இதில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இது வந்து அகெயின் ஈக்விட்டியோட ஹோல்டிங்ஸு, அப்புறம் இது வந்து நம்ம ஃபண்டு, டாட்டா ஃபண்டு. இதில் வந்து ரெண்டு ஃபண்டு தான் இருக்கும், இன்னொரு ஃபண்டு இருக்காது. அது ஏன் அப்படின்னா அதுதான் இந்த ரெண்டும் ஈக்விட்டி லிங்குடு, அதனால் இதுக்கு வந்து ஃபண்டு வேல்யூன்னு சொல்லி ஒன்று வரும். ஆனால் இன்னொரு ஒரு ஃபண்டு இருக்குது, இன்னொரு ஒரு பாலிசி இருக்குது. அந்த பாலிசிக்கு வந்து ஸ்மார்ட் வேல்யூன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து அதை கரெக்டாக தோ வந்து நம்மளால் இப்போ அதுக்குன்னு வேல்யூன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. அது மெச்சூரான பிறகு தான் அந்த அமௌண்ட் நமக்கு வரும். அதுக்காக அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது, ஏன்னா அப்படி ஒரு வேல்யூ கிடையாது, காமிக்க பார்க்க முடியாது. அது மெச்சூரான பீரியடு முடிஞ்ச பிறகு தான் நமக்கு வரும். இது என்ன அப்படின்னா நம்ம மீடியா ஸ்டாக்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்டு. இதான் மெஜாரிட்டியான அமௌண்ட்டு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு எட்டு கிட்ட இருக்குது. அதில் வந்து ஒரு எண்பது கிட்ட வந்து மைனஸ் மைனஸில் இருக்குது, பத்து சதவீதம் மைனஸில் இருக்குது. இது பிஎஃப் அக்கௌண்ட்டில் உள்ளது. இது வந்து சும்மா மூணு பழைய கம்பெனியில் உள்ளது எல்லாமே வந்து நமக்கு இருக்குது. மொத்த அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டு வச்சுக்கிறேன் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் வந்து நல்லாவே போயிருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா நான் வந்து திட்டம் போட்டதுபடி நம்ம போகிறோமா இல்லையா அப்படிங்கிறது நம்ம முக்கியம், அதுபடி போயிட்டேன். இதேமாரி அடுத்த வருஷம் ஆறு புள்ளி இருபத்தி ஏழு எடுக்கணுமான்னா அப்படி கிடையாது. அதுக்கப்புறம் நான் கேல்குலேட் பண்ணால் ஒரு எட்டு கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அது எவ்வளோன்னு பார்த்து அந்த வருஷத்துக்குள்ளே எடுக்கலாம். எட்டுங்கிறது வந்து ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
இது வரைக்கும் முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் உங்களுக்குன்னு ஒரு திட்டத்தை போட்டு என்னோட வந்து பயணிக்கணும் அப்படிங்கிறத நான் விரும்புகிறேன். எல்லோரும் வந்து வெற்றி நோக்கி. நன்றி.